ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு அற்புதமான அமைப்பாக இருக்குது. ராஜயோக அமைப்பு நல்லா இருக்குங்க. ஆணி ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தோம்னா மிகச்சிறப்பாக இருக்குது. அதாவது சுருக்கமாக சொன்னோம்னா பதினஞ்சாம் தேதியிலேருந்து மிகச்சிறப்பாக இருக்குது. மே பதினஞ்சிலேருந்து சூரியன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டு குடைவன் ஆறாம் இடத்துல, கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். நல்ல அமைப்பு தான். எட்டாம் இடத்து அசுப பலங்கள்லாம் நின்று போயிடும். எட்டாம் இடம்னா என்ன? தடங்கள் தான், தடை தான். அதுபோக பொருளாதார இதில் இருந்த சங்கடங்கள்லாம் சரியாக போயிடும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம். இனிமேல் பொருளாதாரம் நல்லா இருக்கும். மடை திறந்த வெள்ளம் போல் காசு வரும். சரியா? பல வகையிலும் பணம் வந்து பைய பணம் வந்து பையன் நிரப்பும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடம் ரணருண ரோகஸ்தானம், உத்தியோகஸ்தானம் வலுப்பட்டிருக்கு. குரு ஆறாம் இடத்துலேருந்து அஸ்தமனமாக இருக்கிறாரு. நல்ல விசேஷம்தான். குரு அஸ்தமனமாகிறது மூணு பன்னெண்டாம் இடம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த இடத்துல உள்ள கிரிப்பு குறையும். நல்லா இருப்பீங்க. காரிய தடங்கள் இருக்காது, காரிய அனுகூலம் இருக்கும். ஆள் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. உங்கள் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தளர்ச்சி ஆகாது. அதாவது எப்படின்னா டைட்னஸ் வராது. இதில் ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. கொஞ்சம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சோர்வுத்தனம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் சோர்வு இருக்கும். இருந்தாலும் குரு வந்து கொஞ்சம் அஸ்தமனம் அடைஞ்சதுனால ஆறாம் இடத்துல செய்கிற காரியத்தில் வந்து தளர்ச்சி இருக்காது. எதுவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக செய்வீங்க. சில காரியங்களை வந்து திடீர்னு செய்வீங்க. அது பிளானிங்கே பண்ணியிருக்க மாட்டீங்க. பிளானிங் பண்ணாத காரியங்கள்லாம் எடுத்து செய்வீங்க, அது சக்ஸஸ் ஆகும். இது மாதிரி அமைப்பை குரு செய்வார். ஏன்னா மூணு பன்னெண்டு கூடியவன் ஆறாம் இடத்துல அஸ்தமனம் ஆகிறதுனால எதிர்பாராத காரியத்தை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்வீங்க, அதில் பெரிய சக்ஸஸ் ஆகும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க. வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இதுதான் நேரங்காலம் சொல்லுவாங்க. அந்த லக்குங்கிறாங்களே, ஃப்ளூக்கு அப்படிம்பாங்க. ஃப்ளூக்கில் அடிச்சிருச்சுப்பா அப்படிம்பாங்க. சரியா? அந்த மாதிரி நேரம். சரியா? அந்த அமைப்பு இப்போ நல்லா இருக்குது. குறிப்பாக உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் உங்கள் திறமையை நல்லா காட்டுங்க. சரியா? தனியாராக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் கூடுதல் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் அரசு உத்தியோகம் சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தன்னை வெளிப்படுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய டேலண்ட்டு திறமையை முழுமையாக ஒருமுகமாக வெளிப்படுத்துங்க, நல்லாயிருக்கும். நல்லா தான் இருக்குது. ராசிக்கு நல்லா தான் இருக்குது. சில திருஷ்டிகள் இருக்குது, அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். சூரியன் வந்து ஆறாம் இடத்துலேருந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே? பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துக்கு ஒரு மாஸ் காட்டுதாங்க. சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணு பேரும் சேர்ந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. புதன் இருபத்தொன்னாம் தேதி கீழே வந்துடுவார். ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். சாரி, ராசியை பார்ப்பார். ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறது அருமையான அமைப்பு. புதன் பார்வையில் நேரடியாக makaram வரும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரைக்கும் புதன் நேரடியாக பார்ப்பார். மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா தனித்து இருப்பீங்க. ரொம்ப கிளியராக இருப்பீங்க, எவர் கிளியராக இருப்பீங்க. சரியா? மனசில் வந்து ஒரு பசுமையாக இருக்கும். கண்ணுக்கும் குளிர்ச்சி, மனதுக்கும் குளிர்ச்சி.
நினைவுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நினைவே ஒரு சங்கீதம். நெஞ்சம் என்ன சொல்லுவாங்க, நெஞ்சம் வந்து நினைவே சுகந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு விஷயத்தை நினச்சி பார்த்தாலே நம்ம சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி இதெல்லாம் புதன் கொடுப்பாரு. தனித்த புதனாக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஆடி மாதம் தான் சூரியன் வருவார். ஆடி மாதத்துக்கு இன்னும் நாள் இருக்குது. இன்றைக்கி ஆடி மூணு தான். ஆடி மாதம் இன்னும் இருபத்தெட்டு நாள் கழிச்சு தான் சூரியன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து புதன் கூட சேருவார். அப்படி வந்தாலும் புதனுக்கு கூட சேர மாட்டார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புததாத்திய யோகம் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வருகிற நாட்கள் மகர ராசிக்கு நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் நல்லா இருக்குது. செவ்வாய் தான் எட்டாம் இடத்துல சிக்கலில் இருக்கிறாரு. இதுக்கு வந்து நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இருப்பினும் எட்டில் செவ்வாய் கேது கூட சேர்ந்து சூட்சும இருக்கிறதுனால சிவன் கோயிலில் போய் விநாயகர் பெருமானை கும்பிட்டு சிவனை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வாங்க. அடுத்து சில வழிபாடுலாம் இருக்குது. அதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து நான் திடீர்னு போட்ட வீடியோ தான். இன்றைக்கி நான் மகர ராசிக்கு வீடியோ போடணும்னு ஐடியா இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன செய்தியாக சொல்லிவிட்டு வீடியோ நிப்பாட்டுறேன். சூரியன் நல்லா இருக்கிறாரு. சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். வருகிற இருபத்தஞ்சி இருபத்தாறு ஜூன் இருபத்தஞ்சி இருபத்தாறு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி அமாவாசையும் கூட. சூரியன் சந்திரன் குரு மூணு பேரும் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இதில் வந்து சூரியன் சுபத்துவம் வராரு, சந்திரனும் சுபத்துவம் வராரு. சூரியன் சந்திரனும் சுபத்துவம் மாறுறது நல்ல விசேஷம் தான். எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கும். சரியா? குடும்பத்தில் நல்லா இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். அமாவாசை ஒரு நிறைஞ்ச நாள் தான். அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஒரு நாள் இருபத்தஞ்சாம் தேதி சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவசக்தியை கும்பிட்டுட்டு குரு பகவானுக்கு ஒரு வழக்கு போட்டு வாங்க. இல்லைன்னா இருபத்தி ஆறாம் தேதி வீட்டிலேயே வந்து சிவனை வழிபாடு பண்ணுங்க. இருபது எட்டு டு ஒம்பது ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை ஆணி பன்னெண்டாம் தேதி ஆணி பன்னெண்டு இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் சிவபடத்தை வச்சு கும்பிட்டுருங்க. சிவன், விநாயகர், குலசாமி மூணு பேரையும் வச்சு கும்பிட்டுருங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து கடலை, சுண்டக்கடலையோ இல்லைன்னா நிலக்கடலையோ இல்லைன்னா கடலை மிட்டாயோ வச்சு செய்யுங்க. நான் ரொம்ப எல்லாம் வளவலன்னு பேசலை, இனிமேல் ஷார்ட் ஃபார்ம்லேயே சொல்லிட்டு போகிறேன். இதை உங்கள் முறைப்படி கும்பிடுங்க. உங்களுக்கு எப்படி தோணுமோ அதை கும்பிடுங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் வரல. நான் கொஞ்சம் கூடுதலாக சொன்னோம்னா நிறைய பேர் வந்து சுருக்கமாக பேசுங்க சார்ன்னு தான் சொல்கிறாங்க. நல்லா பேசுகிறீங்க சார், கொஞ்சம் வளவலான்னு இழுக்கிறீங்க, சுருக்கமாக பேசுங்கிறாங்க. நான் வளவலான்னு ஏன் இழுக்கிறேன்னா சாமானியப்பட்ட மக்களுக்கும் கொஞ்சம் புரியணும், அதுக்காக தான் கொஞ்சம் நான் அதில் விஷயத்தை வச்சு பேசுவேன். இருந்தாலும் அந்த இனிமேல் கொஞ்சம் பொடி வச்சே பேசுகிறேன். பொடினா என்ன, மந்திரமெல்லாம் வைக்க போகிறது கிடையாது. சுருக்கமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போவோம். ஸோ இருபத்தாறாம் தேதி ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது, இருபத்தஞ்சி இருபத்தாறு. சரி நேயர்களே, இப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து சுக்கிரனும் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. சூப்பர் தான். சரியா? சுக்கிரன் வந்து மாளவிய யோகத்தில் பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறது நல்லதான். புதனும் ஏழாம் இடத்துக்கு வராரு. சுக்கிரன் புதன் அடுத்தடுத்து மகர ராசிக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாங்க. ராசிநாதனும் வக்கர நிலை அடைகிறார். வருகிற பன்னெண்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதினா அடுத்த பன்னெண்டு ஜூலை பன்னெண்டு வக்கரம் அடைஞ்சு வராரு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாளுக்கு வக்கர நிலையில் ராகுவோட சேர்ந்து இருப்பார். அந்நேரம் மட்டும் குடும்பத்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? சனி வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி வருது மகர ராசிக்கு நல்லது அல்ல, இப்பயே சொல்லிடுறேன். சரியா? அதுக்கு திருஷ்டி இருக்குது, அதுக்கு ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் அடுத்த வருகின்ற வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அது கிட்டத்தட்ட கருப்பணசாமி வழிபாடாக தான் இருக்கும். இப்போதைக்கு எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா பன்னெண்டு ஜூலை வரைக்கும் எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா நல்லா தான் இருக்குது. சரியா? பன்னெண்டு ஜூலைன்னு சொல்ல முடியாது, இருபத்தி நாலு எட்டு வரைக்கும் கூட சொல்லலாம். ஏன்னா புதன் வந்து ராசியை பார்க்குறாரு. புதன் ராசியை பார்க்குற வரைக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. புதன் ராசியை பார்த்தாருன்னா புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, எந்த விஷயத்தையும் கிரகிச்சிருவீங்க, அப்சர்வேஷன் இருக்கும், நல்லது கெட்டது தெரிஞ்சு போயிடும், அவ்வளோதானே.
நமக்கு நல்லது கெட்டது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம கெட்டது பக்கம் போக மாட்டோம், நல்லது பக்கம் தான் போவோம். ஸோ அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து எட்டுக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறதுனால தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமான வேலையில் இருக்கிறதும் நல்லாயிருக்கும். அந்த விஷயமா நீங்கள் இன்வால்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். எட்டுக்கூடியவன் சுபத்துவமாக இருக்கிறாரு. அதுபோக பன்னெண்டாம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது. கண்டிப்பாக வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இந்நேரம் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். அதனால் பொருளும் பொருள் பணம் வருமானம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யாரும் உங்களை எதிர்க்க முடியாது. யாராச்சும் எதிர்த்தாங்கன்னா நிர்மூலமாக்கிடுவாங்க. உங்களை எதிர்த்து யாரும் கடை போட முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆள் ஜேஜாண்டிக்காக இருப்பீங்க. நேர்கொண்ட பார்வை, வீரநடை, வெற்றி நடை, ராஜநடை நல்லா இருக்கும். உடம்புல ஒரு தன்னம்பிக்கை, வைராக்கியம், அதிகாரம் இருக்கும், ஆற்றல் இருக்கும், பராக்கிரமம் இருக்கும். முயற்சியிலெல்லாம் வெற்றி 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 மாமுகம் தெரியுதே, அந்த வீர மாமுகம் மலருது. வெற்றி தான் உங்கள் நோக்கி இருக்கும், வெற்றி தான் ஒரு இலக்காக இருக்கும். முயற்சியில் எல்லாமே லாபங்களை கொடுக்கும். சரியா? எதிரிகள் பொருள் கூட உங்ககிட்ட வந்துடும். சரியா? எதிரிகள் பொருளை கூட விவகாரத்தில் வெற்றி அடைஞ்சு உங்ககிட்ட வந்துடும். எதிரியோட ப்ராப்பர்ட்டி அசெட் எது இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் கைக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். வயிற்று பிரச்சனை, மோசன் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை வரும். அதனால் உஷ்ண சம்மந்த பொருட்களை தவிர்த்துருங்க. எண்ணெய் பலகாரங்களை தவிர்த்துருங்க. அதுமாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, பர்கரு, புரோட்டா, இரவு நேரத்தில் புரோட்டா சாப்பிட்றது இதெல்லாம் சாப்பிடாதீங்க. குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிடாதீங்க. சரியா நேர்களே? கொஞ்சம் உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாட்டை விலகிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? முதன்மை தொழில்காரகன் சூரியன் சனி பகவானுக்கு கேந்திரமாக சுபத்துவமாக இருக்கிறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க. வேலை பார்க்குற நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல அங்கே இருக்கிற லேபர்ஸ் நல்ல விசுவாசமாக இருப்பாங்க. நல்லா உங்களை நல்லா ஏர்ன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களால ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சில பேர்களுக்கு வந்து சில மேஜிக்கெல்லாம் பண்ணுவாங்க. சரியா? மேஜிக்னா என்னென்னா சித்து வேலைகள். சித்து வேலை வந்து ஆன்மீகத்தில் ரெண்டு விதமான சக்தி இருக்குது. மந்திர சக்தி, மணிமந்திரம் நிறைய இருக்குது. அதுக்குள்ளே போக வேண்டாம். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும். ஆனால் அது நேர்மறை ஆற்றலோடு இருக்கணும், எதிர்மறை ஆற்றல் இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம நேர்மறை சக்தியோடு செஞ்சோம்னா அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நம்மளையும் வாழ வைக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் வாழ வைக்கும். ஸோ எப்போவுமே நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட கேட்குறதெல்லாம் என்னென்னா, நான் எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கூட அப்படி தான் கேட்கணும். எப்போ பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துகிறோமோ அப்போ நல்லது, நமக்கும் நல்லது, நம்ம உடலுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதாக பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் இருக்கிற இடத்த சுற்றி எல்லோரும் நல்லா இருப்பாங்க. அப்போ தெரு சுத்தமாயிரும். தெரு சுத்தமாயிருச்சுன்னா ஊர் சுத்தமாயிரும். ஊர் சுத்தமாயிருச்சுன்னா நாடு சுத்தமாயிரும். ஸோ ஒரு மனிதனை வச்சு தான் நாடே வந்து வருது. சரியா? நாடு அதை நாடு, அதை நாடாக விட்டால் ஏது வீடு. ஸோ வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதை கொண்டு போகிறது யாரும் மனிதங்க தான், நம்ம தான். ஸோ நம்ம வந்து நல்ல மனதில் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் இருந்தோம்னா நல்ல நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுது. அரசியல் வெற்றி இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அரசியல்வாதிகளுக்கு மிக நல்லாயிருக்கும். பிரச்சித்து பெறுவீங்க. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். தாய்மாமன் வழியில் சில தோஷம் இருக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் குரு இருக்கிறதுனால தாய்மாமன் வழியில் தோஷம் இருக்கும். தாய்மாமன் வழியில் சில செலவுகள் இருக்கும். ஏன்னா சந்திரன் மாதர்காரகன். அதனால் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டதுனால அம்மா வழி மாமன் வழியில் சில செலவுகள் வரத்தான் செய்யும். இல்லைன்னா பேச்சுவார்த்தையில் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பம் நல்ல படமாக இருக்கும். கைகளை காசு பணம் இருக்கும். அரசாங்கத்தோட பாராட்டு ஆதாயம்லாம் கிடைக்கும். குறிப்பாக அரசு விஷயங்கள் நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கமிஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்க. சரியா? சூரியன் மகர ராசிக்கு குடைச்சலை கொடுக்குறவர் அவர் தான். மகர ராசிக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குறவர் சூரியன் தான். அறிவிக்கப்பட்ட எதிரி. அதுபோல் சனி பகவானுக்கு அவர் எதிரி தான். சனி பகவானுக்கு ரெண்டு பேரும் எதிரி, அறிவிக்கப்பட்ட எதிரி சூரியன் சந்திரன். சந்திரனுக்கும் சனி பகவானுக்கும் ஒத்து போகாது. சந்திரன் ஒரு நீர், சூரியன் ஒரு எண்ணெய். சூரியனால ஆயில் தான். ஆயில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே சனி பகவான் வருவார். சனி பகவான் வந்து ஆயிலுக்குள்ள கிரகம், சூரிய சந்திரன் வந்து நீருக்குள்ள கிரகம். நீரும் எண்ணெயும் ஒட்டாது. அதனால தான் சொன்னேன் சனி பகவானுக்கு அறிவிக்கப்பட்ட எதிரிகளாக சூரிய சந்திரனில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து கேந்திரத்தில் வராங்க. இருபத்தஞ்சி இருபத்தாறு ஜூன் இருபத்தஞ்சி இருபத்தாறு அன்றைக்கு பூஜை பண்ணிட்டீங்கன்னா தொழில் நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? பூஜைன்னு பூஜைன்னா வீட்டில் வந்து வியாழக்கிழமை வீட்டில் ஒரு சிவ பூஜை, இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமை போங்க. அமாவாசை அன்னைக்கு, சர்வ அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு விளக்கு போட்டுவாங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டுவாங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதை செஞ்சிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். தொழில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து ஒரு கெட்டு போய் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எட்டாம் இடத்து ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வருமானம் அதிகமாகும். வாரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ், எல்ஐசி பாலிசி இது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். மறைபொருள் தேடி வரும். அதாவது எப்படின்னா இறந்தவர் இறந்த பின்னாடி வருகின்ற பொருட்கள்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல விதமாக கிடைக்கும். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? ராசிக்கு ஆறாம் இடமும் மூணாம் இடமும் வலுத்து இருக்குது. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதா சின்ன பிரச்சனை, மற்றபடி நல்லா இருக்குது. சுக்கிரனும் அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ ராசிக்கு வடக்கு பக்கம் வளை வலுக்கிறது. வடக்கு பக்கம் சூர் சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், சனி பகவான் அஞ்சு ஆறு கிரகங்கள் இருக்கிறாங்க. வடக்கு திசை நோக்கி வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மகர ராசியில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே வடக்கு திசை உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சொன்ன நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.